பஹல்காம் தாக்குதலுக்கு லஷ்கர் - இ - தொய்பாவுடன் தொடர்புடைய ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் என்ற பயங்கரவாத அமைப்பு பொறுப்பேற்பு. பஹல்காம் தாக்குதலில் தொடர்புடைய தீவிரவாதியின் புகைப்படம் வெளியீடு. சுற்றுலா பயணி ஒருவரின் கைபேசியில் பதிவானதாக தகவல். பயங்கரவாத தாக்குதல் எதிரொலியாக சொந்த ஊர் திரும்பும் சுற்றுலா பயணிகளால் ஸ்ரீநகர் வானூர்தி நிலையத்தில் கடும் நெரிசல். காஷ்மீரில் பதுங்கியுள்ள தீவிரவாதிகளை பிடிக்க இராணுவத்தினர் தேடுதல் வேட்டை. மலைப்பகுதிகளில் உலங்கூர்திகள் மூலம் கண்காணிப்பு. பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட கொடூர தாக்குதலுக்கு சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம். டாஸ்மாக் அலுவலகத்தில் அமலாக்கத்துறை நடத்திய ஆய்வை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை தள்ளுபடி செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். மேட்டுப்பாளையம் அருகே உடல்நலக் குறைவுடன் சுற்றித் திரியும் யானைக்கு பழங்களில் மாத்திரைகளை வைத்துக் கொடுத்து வனத்துறையினர் சிகிச்சை. மும்பையில் இருந்து போதை மாத்திரைகளை கடத்தி வந்த ஐந்து இளைஞர்கள் அரக்கோணத்தில் கைது. ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தி மூன்று மாத்திரைகள் பறிமுதல். ஓசூரில் பழைய பொருட்கள் சேமிப்பு கிடங்கில் பயங்கர தீ விபத்து. பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசம். புதுக்கோட்டை அருகே கொன்னையம்பட்டியில் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் சல்லிக்கட்டு. காளைகளை அடக்க வீரர்கள் போட்டா போட்டி.